ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எனக்கு ஒரு விஷயம் உங்ககிட்ட ரொம்ப நாளா ஷேர் பண்ணிக்கணும்னு விருப்பம். அது என்ன அப்படின்னா, நம்ம யாராவது இப்போ ஒரு செலிப்ரிட்டி அப்படின்னு வச்சுக்கோங்க. நிறைய பேர் இப்போ ஆக்டர்ஸாக இருக்கட்டும், இல்லை அரசியல்வாதிகளா இருக்கட்டும், யாராவது ஒருத்தவங்க வராங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்கள போயிட்டு ஆன்னு பார்த்துட்டு கூட்டம் கூட்டுறது, போய் அப்படியே அவங்கள அப்படியே நெருக்கி பிடிச்சிக்கிட்டு போய் பார்ப்பாங்க எல்லாரும். அது ஏன் வந்து அப்படி பாக்குறாங்க? இல்ல அவங்களால என்ன உங்களுக்கு, அவங்களால உங்களுக்கு என்ன இது? நீங்க யாருன்னு ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு உங்களுக்கு தெரியுமா? நீங்க என்ன பிரச்சனையில இருக்கீங்கன்னு அவங்களுக்கு உங்களுக்கு அவங்கள நீங்க என்ன பிரச்சனையில இருக்கீங்கன்னு அவங்களுக்கு தெரியுமா உங்களை? இல்ல நீங்க என்ன கஷ்டத்துல இருக்கீங்க, ஏதாவது அப்படியே சப்போஸ் இருந்தாலும் அவங்க ஏதாவது வந்து உங்களுக்கு ஏதாவது வந்து பண்ண போறாங்களா? ஏன் அவங்கள அவ்வளவு ஹைலைட் பண்ணி நீங்க அவங்களுக்கு அவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்து போய் இது பண்ணணும்? ஒண்ணும் இல்ல. இப்ப நிறைய ஆக்டர்ஸுமே இருக்காங்க, அரசியல்வாதிகளுமே இருக்காங்க, மக்களுக்கு நல்லதுன்னு நினைக்கிறவங்க, அவங்க நல்லா இருக்கணும்னு என்னென்னமோ வந்து சில சட்டங்களை வந்து ரொம்ப தூக்கி பிடிக்கிறவங்க எல்லாம் இருக்காங்க. அவங்களுக்காக நீங்க வந்து பார்க்கலாம் போகலாம், தப்பு இல்லை. ஆனா எதுவுமே இல்லை, ஒரு சும்மா அவங்க சம்பாதிச்சு அவங்களோட குடும்பத்தை காப்பாத்தி அவங்க சொத்து சேர்க்கிறாங்க. அதுக்கு போய் நாம ஏன் வந்து அவங்களுக்கு ஒரு கொடி பிடிச்சிக்கிட்டு அவங்களுக்கு போயிட்டு ரொம்ப அவங்கள ஸ்பெஷலா வந்து ட்ரீட் பண்ணிக்கிட்டு அவங்களுக்கு ஏன் அவ்வளவு முக்கியத்துவம் வந்து கொடுக்கணும்? எனக்கு அது ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. எனக்கு ரொம்ப நாளாவே ஏன் வந்து மனிதர்கள் வந்து ஒரு நம்ம அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்கள கூட வந்து ஒரு விஷயம் வந்து செஞ்சா பாராட்டுறதுக்கு மனசு வராது. அவங்க நீ நல்லா பண்ணிருக்க, நல்லா வந்து இதுக்கப்புறம் வந்து நல்லா வந்து முயற்சி பண்ணு அப்படின்னு சொல்றதுக்கு நம்மளோட மனசுல வந்து மக்களுக்கு வந்து ஒரு அந்த ஒரு எண்ணம் வரவே வராது. ஆனா யாரோ ஒருத்தவங்க எங்கேயும் இருக்காங்க, ஏதோ ஒரு இடத்துல இருக்காங்க, நாம யாருன்னே தெரியாது, நம்ம எங்க இருக்குன்னு தெரியாது, நம்ம பிரச்சனை என்னன்னே தெரியாது. ஏதாவது ஒரு கஷ்டத்துல இருக்கிறப்ப கூட நம்ம அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க தான் வந்து நமக்கு உதவி பண்ணுவாங்க. அவங்க நம்மளுக்கு யாரு அது அவங்களுக்கு எல்லாம் ஒரு தலைப்பு செய்தியா, ஒரு சாதாரண ஒரு செய்தியா கூட அவங்க நம்மள பார்க்க மாட்டாங்க. அவங்களுக்காக எல்லாம் போயிட்டு நாம ஏன் வந்து அவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கணும்னு எனக்கு சத்தியமா தெரிய மாட்டேங்குது. இப்ப யாரு வந்தாலும் சரி, எனக்கு என்ன பொறுத்த வரைக்கும் முதலமைச்சராகவே இருக்கட்டுமே, முதலமைச்சருக்கு நீங்க யாருன்னு தெரியுமா? இத்தனை கோடி மக்கள்ல நீங்க யாரோ ஒருத்தவங்க, உங்களோட பிரச்சனை என்னன்னு அவருக்கு என்ன தெரிய போகுது? யாரா வேணாலும் இருக்கட்டும், மக்களுக்கு நல்லது பண்றாங்களா? ஏதாவது இந்த ஆக்டர்ஸ்லயே நான் நிறைய பேர் பார்த்திருக்கேன், தெரியாமலாம் ஹெல்ப் பண்றாங்க, தெரியாமலாம் எவ்வளோ வந்து நமக்கு தெரியாத சாதாரண ஒரு நடிகர் நடிகைகள் கூட எவ்வளோ வந்து இல்லாதவங்களுக்கு, ஆசிரமத்துக்கு, அனாதை குழந்தைங்களுக்கு அந்த மாதிரி எல்லாம் வந்து ஹெல்ப் பண்றாங்களா? அவங்கள நீங்க வந்து பெருமைப்படுத்தி வந்து பேசலாம். ஆனா ஒண்ணுமே இல்ல, சம்பாதிக்க மட்டும்தான் செய்யறாங்க, அது அவங்க வீட்டுக்கு சொத்து சேர்க்கிறாங்க, அவங்க பிள்ளைங்களை படிக்க வைக்கிறாங்க. இது மாதிரி இருக்கிறவங்களுக்கு ஏன் நம்ம வந்து முக்கியத்துவம் கொடுத்து அவங்கள ஏன் பெரிய ஆளாக்கணும்? எப்பயுமே ஒரு விஷயம் வந்து தெரிஞ்சுக்கோங்க, இதை நீங்க வந்து எப்படி நினைச்சிட்டாலும் எனக்கு பிரச்சனை இல்லை. ஆனா உண்மையா என்னன்னு உண்மையான விஷயம் இதுதான். அதுதான் வந்து உண்மையை ஏத்துக்கிறதுக்கு எப்பயுமே இப்ப எல்லாருக்கும் வந்து கஷ்டமா தான் இருக்கும். இப்ப என்னவா இருக்கட்டும், நமக்கு நாம தான் வந்து ஹீரோ.
நம்மளுக்கு நாம தான் ஹீரோ. இன்னொருத்தரை ஏன் அப்படி வந்து நம்மளை வந்து நம்மளுடைய மதிப்பு வந்து தெரியல, நம்மளோட வேல்யூ வந்து தெரியாதவங்க தான் இன்னொருத்தருக்கு போயிட்டு அவங்கள பெரிய லெவல்ல வந்து காட்டி அவங்கள பெரிய அளவுல செலிப்ரேட் பண்ணி பெரிய ஒரு இம்பார்ட்டன்ஸ் வந்து கொடுக்குறாங்க. ஏன்னா நம்மளோட தகுதி வந்து நமக்கு ஒரு பிரச்சனைனா வந்து இப்ப யாரு நம்ம அக்கம் பக்கத்துல இருந்தவங்க பாக்குறாங்களோ அவங்கதான் உங்களுக்கு வந்து செலிபிரிட்டியா இருக்கணும், சரிங்களா? யாரோ ஒருத்தவங்க ஏதோ ஒரு மூலையில இருக்காங்க, நீங்க யாருன்னே தெரியாதவங்களுக்கு நாம ஏன் அவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் வந்து கொடுக்கணும்? எப்பயுமே ஒண்ணும் இல்லாதவங்களுக்கு கூட நம்ம கொடுக்குற இம்பார்ட்டன்ஸ்னாலதான் அவங்க பெரிய ஆள் ஆயிருவாங்க. ஆனா அவங்கள பார்த்து நாம அப்படியா அவங்களா, இந்த அவங்களா, இந்த இவங்களா அப்படின்னு நம்ம பேசுறோம் பாத்தீங்களா? அதனால அவங்க பெரிய ஆள் ஆயிட்டு போவாங்க, அவங்களுக்கு எல்லா வசதியும் கிடைக்கும். ஆனா உங்களுக்கு என்ன கிடைக்க போகுது? எதுவுமே கிடைக்க போறது கிடையாது. அவங்கள நீங்க சொல்லிட்டீங்களா, நீங்க ஏதாவது அவங்களுக்கு ஹெல்ப் கூட பண்ணிருப்பீங்க, ஏதோ 1000த்துல ஒண்ணு 100ல ஒண்ணா எடுத்துட்டு அவங்க போயிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி ஆளுங்களுக்கு எல்லாம் நீங்க ஏன் வந்து ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணி உங்களை வந்து உங்களோட எனர்ஜியை லாஸ் பண்ணி உங்க குடும்பத்தை விட்டுட்டு ஒண்ணுமே கிடையாதுங்க. நம்ம வீட்டுல நம்ம அம்மா நமக்காக வந்து பாக்குறாங்க. நம்ம அம்மா நமக்கு ரொம்ப முக்கியமான செலிபிரிட்டி யார் தெரியுமா? நமக்கு அம்மா தான். நம்ம அம்மா அப்பா நமக்கு வந்து வீட்டுல இருந்து எல்லா கஷ்டத்தையும் எல்லா நஷ்டத்தையும் அனுபவிச்சு நமக்கான எல்லா தேவைகளையும் நிறைவேற்றி கொடுக்குற நம்மளோட அம்மா அப்பா தாங்க உண்மையா நமக்கு செலிபிரிட்டி. அவங்களுக்கு நீங்க என்னென்ன செய்யறீங்க? ஒரு அன்னையர் தினம்னா போயிட்டு எத்தனை பேர் வந்து அவங்கள சாப்பிட்டீங்களா பண்ணீங்களான்னு அவங்களுக்கு பிடிச்சதை வாங்கி கொடுக்குறீங்க, அவங்கள வந்து ஹைலைட் பண்ணி பேசுறீங்க. எத்தனை பேரு? ஏதோ ஒரு சிலர் நான் பார்ப்போம், அவங்கள வந்து அன்னையர் தினமா அவங்க அன்னைக்கு மட்டும் வந்து பேசுவாங்க, மத்த நேரத்துல விட்டுருவாங்க. யாரோ ஒருத்தவங்க எங்கேயோ இருக்கிற ஒரு நடிகை நடிகைகள் வந்தா அவங்களுக்கு அவங்க வந்துட்டாங்க இவங்க வந்திருக்காங்க அவ்வளவு உற்சாகம் பாத்துக்கோங்க. ஏன் அந்த மாதிரிலாம் இந்த மாதிரி தாட்டெல்லாம் ஃபர்ஸ்ட் வந்து விடுங்க. கூட இருக்கிறவங்க, நம்மள கூட பிறந்தவங்க, நம்ம கூட இருக்கிற நண்பர்கள், இவங்க தாங்க நம்மளை சுத்தி நமக்கு ஒரு பிரச்சனைனா வந்து நிக்கிறவங்க இவங்கதான். அவங்கள வந்து ஹைலைட் பண்ணுங்க, அவங்களுக்கு வந்து பெருமைப்படுத்துங்க. எந்த ஒரு விசேஷமா இருந்தாலும் சரி, எதுவா இருந்தாலும் சரி. யாரோ ஒருத்தர் நம்ம திரையில பாக்குறோம்னா திரையில பாக்குறத அப்படியே விட்டுட்டு வந்துருங்க. வெளியில பாக்குறோம்னா இவங்களா அவங்கள விட்டுட்டு வந்துருங்க, அந்த இடத்துல விட்டுட்டு வந்துருங்க. அவங்கள ரொம்ப பிடிக்காதீங்க. திரையில பாக்குறதெல்லாம் உண்மை கிடையாதுங்க. ரியல் லைஃப்னு ஒண்ணு இருக்கு. எப்பயுமே ரியல் லைஃப்ல பாக்குறதுதான் உண்மை. தயவு செஞ்சு வந்து அந்த மாதிரி தாட்டெல்லாம் வந்து எல்லாரும் மாத்திக்கோங்க. என்னால எனக்கு தெரிஞ்சது என்னோட அனுபவத்துல நான் வந்து சொல்றேன். இதுல எதுவும் வந்து உங்களுக்கு மிஸ்டேக்கா இருந்துச்சுன்னா ஒன்றும் இது இல்லை. என்னோட விஷயத்த என்னோட தாட்டை நான் வந்து சொன்னேன், அவ்வளவுதான். உங்களுக்கு நீங்க என்ன ஃபீல் பண்றீங்க, என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க மறக்காம. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.